நம் வாழ்வில் நடக்கும் பல சம்பவங்களில் நன்மை தீமைகளை மாற்றி மாற்றி தருபவை நவக்கிரகங்களே. அதனாலேயே ஜோதிடத்திலும் கிரகங்களின் நிலையை ஆராய்ந்தே நமக்கு அடுத்து என்ன நடக்கும் என பலன் சொல்லப்படுகிறது. என்னதான் கிரகங்கள் நமக்கு கெடுதலையும் நற்பலனையும் மாற்றி மாற்றி தந்தாலும் நாம் அவற்றை முறையோடு வழிபட்டால் ஓரளவு நம் துன்பங்களில் இருந்து விடுபட முடியும். நவக்கிரகங்களை வழிபடும் போது 9 தடவை சுற்றி வர வேண்டும். அதில் 7 தடவைகள் வலமாகவும் 2 தடவைகள் இடப்பக்கமாகவும் சுற்றி வர வேண்டும். எதற்காக அப்படி இடம் வலம் என சுற்றி வர சொல்கிறார்கள்? சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய 7 கிரகங்கள் இடமிருந்து வலமாக சுற்றுபவை. எனவே அவற்றை நாமும் வலமாக சுற்றி வழிபட வேண்டும். ராகு, கேது 2 கிரகங்களும் வலமிருந்து இடமாக சுற்றுபவை. எனவே ராகு கேதுவை இடமாக சுற்றி வழிபட வேண்டும். இப்படி மொத்தம் 9 முறை சுற்றி நவக்கிரகங்களை வழிபட வேண்டும். இவ்வாறு வழிபடுவதால் மிகவும் நல்ல பலன்களை navakkirakankal நமக்கு அளிக்கின்றன என்பதில் ஐயமில்லை. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.